எம்ஜிஆர் மனைவிக்கு நான் முறப்பையன். என்னங்க ரமேஷ் கண்ணா இப்படி சொல்றாரு? தமிழ் சினிமாவுல நடிகர், இயக்குனர், கதாசிரியர், திரைக்கதை ஆசிரியர் அப்படின்னு ஜொலிச்சிட்டு வரவரு ரமேஷ் கண்ணா. இயக்குனர் கே.எஸ். ரவிக்குமாருக்கும் இவருக்குமான நட்பு அப்படிங்கிறது இவங்க 2 பேரோட வெற்றிக்கும் ரொம்ப பெரிய அளவுல கை கொடுத்துச்சு. கே.எஸ். ரவிக்குமாரோட பல படங்கள்ல இணை இயக்குனரா பணியாற்றுனது மட்டும் இல்லாம துணை கதாபாத்திரமாவும் நடிச்சிருக்காரு. இப்படி இருக்கிறப்போ அவர் சமீபத்திய பேட்டி ஒண்ணுல தான் மறைந்த முதலமைச்சருக்கு சகல உறவு வேணும் அப்படின்னும், அவரோட மனைவி ஜானகிக்கு தான் முறை பையன் அப்படின்னும் சொல்லியிருக்காரு. இது பலருக்கும் ஷாக் கொடுக்கக்கூடிய தகவலா இருக்கு. அவர் பேசும்போது, ஜானகியோட மகனைத்தான் என்னோட தங்கச்சி கல்யாணம் பண்ணிருக்காங்க. அதுக்கு முன்னாடியே ஜானகி எங்களுக்கு உறவுக்காரங்க தான். ஜானகி என்னோட அப்பாவோட அக்கா பொண்ணு. அதாவது எனக்கு அத்தை பொண்ணு, எனக்கு மொற பொண்ணு. நானும் எம்ஜிஆரும் சகல. நான் கல்யாணம் பண்ணிக்க வேண்டிய பொண்ணத்தான் அவரு கல்யாணம் பண்ணியிருக்கிறாரு. ஆனா வயசு வித்தியாசம் ரொம்ப ஜாஸ்தி அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே சொன்னாரு. அப்போ எங்களோட குடும்பத்துக்கும் அவங்களோட குடும்பத்துக்கும் பிரச்சனை. எம்ஜிஆர் ஜானகிய கல்யாணம் பண்ண என்னோட அப்பா சம்மதிக்கல. அவங்களோட கல்யாணத்துக்கு எதிரா வழக்கு தொடுத்து அதுல வெற்றி பெற்று அவங்க 2 பேரும் 14 வருஷங்கள் கணவன் மனைவியா வாழக்கூடாது அப்படின்னு உத்தரவு பெற்றவரு. அதுக்கு பின்னாடி 2 பேரும் ஒன்னா இருந்தாங்க. அதெல்லாம் ஒண்ணும் செய்ய முடியாது. அவங்க 2 பேரும் கணவன் மனைவியா வாழலாம் அப்படின்னு சட்ட ரீதியா அங்கீகரிக்கப்பட்டது அப்படிங்கிறது 1962க்கு பின்னாடி தான். என்னோட அப்பா தான் ஜானகிய கும்பகோணத்துல இருந்து ஜானகியோட 13 வயசுல அவங்கள கூட்டிட்டு வந்து நடனம் சொல்லிக் கொடுத்து, நடிப்பு சொல்லிக் கொடுத்து ஸ்டாரா மாத்துனது என்னோட அப்பா தான். எம்ஜிஆரோட நான் ஏன் பிறந்தேன் புத்தகம் படிச்சதால அதுல அவரு என்னோட அப்பா பத்தி எழுதியிருப்பாரு. அந்த புத்தகத்துல கார்டியன் கார்டியன் அப்படின்னு அவர் குறிப்பிட்டு எழுதியிருக்கிறது எல்லாமே என்னோட அப்பாவை தான். என்னோட அப்பா கிட்ட எம்ஜிஆர் பொண்ணு கேட்டு வரும்போது என்னோட அப்பா கால் மேல கால் போட்டு உட்கார்ந்துகிட்டு சிகரெட் பிடிச்சுக்கிட்டு பேசிட்டு இருந்தாரு. அப்பாவுக்கு பின்னாடி இருந்த ஜானகி சண்டை போடணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டதாவும் குறிப்பிட்டிருப்பாரு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவர் இப்படி சொல்லியிருக்கிறது நிறைய பேரோட கவனத்தை ஈர்த்திருக்கு.